Hello guys, welcome to Goofy Geeks. இந்த வீடியோவில் Juujika No Rokunin chapter 5ல இருந்து 10 வரையும் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே ஹெட்செட்டை போட்டுட்டு பெட்டில் போட்டுட்டு பொறுமையாக கேளுங்க. யார் நடுவில் என்ச்செல்லாம் போயிடாதீங்க. ஒரே செட்டாக கேட்டால் தான் நல்லா இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சென்கோஜி கண் விழிச்சு பார்க்கும் பொழுது அவனுக்கு ரொம்பவே ஹீட்டா இருக்கு. அவன் முன்னாடி ஒரு டேபிள், ஒரு மிரரு அண்ட் அதுக்கப்புறமா இந்த ரூமையே கவர் பண்ண மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மெட்டீரியல் இருக்கு. அண்ட் அதுக்கப்புறமா ஒரு பீலர் இருக்கு. எனக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சென்கோஜி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். நான் ஒரு படத்துல பார்த்தேன், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஷீட்டை யூஸ் பண்ணி ஒரு பிளேஸை கவர் பண்ண முடிஞ்சா என்னதான் பறந்து வந்து அது மேல விழுந்தாலுமே கிளீனிங்கா நம்மளால ஈஸியா பண்ண முடியும் அப்படின்னு உருமா சொல்லுவான். என்னது கிளீனிங்கா அப்படின்னு சென்கோஜி யோசிப்பான். அப்போ உருமா ஒரு கன் எடுத்து, நீ யூஸ் பண்ண அதே ஏர் கன் மாடலை தேடி தான் இந்த கன்னை நான் வாங்கினேன் அப்படின்னு உருமா சொல்லுவான். இப்போ வந்து ஒரு பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. நம்ம உருமாவை ஒரு மரத்து மேல கட்டி போட்டுட்டு இந்த சென்கோஜி அந்த கன்னை வச்சு நம்ம உருமாவை ஷூட் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆனா மிஸ் ஆகிட்டே இருக்கும். சோ அதனால கிட்ட போயிட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உருமாவோட வயித்துல வந்து சுற்றுவோம் அந்த ஏர் கன்னை வச்சுட்டு. அண்ட் அதுக்கப்புறமா அவன் பைத்தியக்கார மாதிரி சிரிப்பான். இப்போ நம்ம உருமா என்ன பண்றானா, அந்த ஏர் கன்னை சென்கோஜோட கண்ணு மேலேயே கரெக்டா வைக்கிறான். நான் சுட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். சும்மா கலாச்சேன், நீ சின்ன வயசுல என் வயித்துல சுட்ட பாத்தியா, அது வந்து என் வயித்து கிழிச்சிட்டு உள்ள போயிடுச்சு. சோ அதனால நான் அந்த பிளஷ வந்து அறுத்தெறிய வேண்டியதாயிடுச்சு, அது எனக்கு ரொம்ப வலிச்சுது அப்படின்னு உருமா சொல்லுவான். நான் இந்த கன்னை யூஸ் பண்ணி உன் கண்ணுல சுட்டா உனக்கு எவ்வளவு வலிக்கும், ஒருவேளை உனக்கு கண்ணு தெரியாம கூட போகலாம் அப்படின்னு உருமா சொல்லிக்கிட்டு இருப்பான். என்ன மன்னிச்சிடு, எனக்கு வேற வழி தெரியல, ஷிகோக்கு சொல்ற வார்த்தையை நான் கேட்க வேண்டியதா இருந்தது, நான் பயந்துட்டேன். உருமா சூசைட் பண்ணிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு அவனை கார்னர் பண்ணணும் அப்படின்றத பாக்குறதுக்கான எக்ஸ்பெரிமெண்ட் தான் இது அப்படின்னு ஷிகோக்கு சொன்னான். இப்ப நான் அதை பத்தி யோசிக்கும் பொழுது ஷிகோக்கு இத்தனை நாளா என்னை பிரைன் வாஷ் பண்ணி வச்சிருக்கான், அவன் என்னை ஒரு பப்பட்டா யூஸ் பண்ணிருக்கான், எனக்கு அதை நினைச்சு வருத்தமா இருக்கு, இது எல்லாமே நான் வீக்கா இருக்கிறதுனாலதான், பிளீஸ் என்னை வந்து போலீஸ் கிட்ட கூட்டிட்டு போ, நான் வந்து எல்லா தப்பையும் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சென்கோஜி சொல்லிக்கிட்டு இருப்பான். நீ உண்மையாலுமே என்ன யோசிக்கிறேன்னு சொல்லு சென்கோஜி அப்படின்னு உருமா சொல்லிட்டு, ஒருவேளை நீ உண்மையை சொல்றதுனாலதான் உனக்கு இவ்வளவு வேர்க்குதோ அப்படின்னு உருமா கேட்பான். ஆமா ஆமா, இந்த ரூம் வந்து ரொம்ப ஹீட்டா இருக்கு, ஆமா உனக்கு வேர்க்கலையா அப்படின்னு சென்கோஜி கேட்பான். ஓ உனக்கு இந்த ரூம் ஹீட்டா இருக்கா அப்படின்னு உருமா சொல்லிட்டு அந்த கண்ணாடி எடுத்துக்கிட்டு இருப்பான். சென்கோஜிக்கு ஒன்னும் புரியல, என்னடா இது நமக்கு மட்டும் தான் வேர்க்குது, அவனுக்கு ஒண்ணுமே ஆகலையே, அவன் என்னமோ பொடி வச்சு பேசுற மாதிரியே இருக்கே அப்படின்னு சென்கோஜி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்பதான் உருமா, ஒருவேளை இந்த ஹீட்டுக்கு காரணம் உன்னோட நரம்புகள் அதிகமான உணர்ச்சியை பெறதுனால கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றான். இப்போ உருமாவோட தாத்தா உருமா கிட்ட பேசுற மாதிரி ஒரு பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. இவரு கிட்டாயாமா கார்ப்ஸ்ல ஒர்க் பண்ணும் பொழுது நிறைய எனிமீஸ் கூட சண்டை போடுவாரு. சோ எனிமீஸ விசாரிக்கும் பொழுது டார்ச்சர் பண்ணுவாங்க கரெக்டா. ஆனா அந்த எனிமீஸ் எல்லாருமே டார்ச்சரை என்டூர் பண்றதுக்கான ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க. சோ அவங்க கிட்ட இருந்து உண்மையை வர வைக்கிறதுக்காக இந்த கிட்டாயாமா கார்ப்ஸ்ல ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க, அதுதான் வந்து பீலிங். இப்ப அந்த பிளாஷ்பேக் முடியுது. சென்கோஜி அந்த பீலிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டை பார்த்துட்டு, நீ என்ன என்ன பண்ண போற அந்த பீலரை வச்சு அப்படின்னு கேக்குறான். அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அதெல்லாம் நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம உருமா அந்த கண்ணாடி எடுத்துட்டு வந்துட்டு சென்கோஜி கிட்ட காமிப்பான் பாருங்க. அவனோட நெஞ்சில இருந்து கால் வரைக்கும் தோலை அப்படியே செத்தி எடுத்திருப்பான். இதை பார்த்துட்டு சென்கோஜி கத்திக்கிட்டு இருப்பான். இப்போ விட்ட பிளாஷ்பேக்கை மறுபடியும் கண்டினியூ பண்றாங்க. ஸ்கின்னோட சர்ஃபேஸ்ல இருந்து 0.2 மில்லிமீட்டர் நீ வந்து ஸ்கின்னை ரிமூவ் பண்ண அப்படின்னா நரம்புகள் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அதனால ஒரு சின்ன டச் ஏற்பட்டா கூட உன்னைய போட்டு எரிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு உருமாவோட தாத்தா உருமா கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இப்போ உருமா சென்கோஜி கிட்ட என்ன சொல்றான்னா, உனக்கு கொடுத்த மயக்க மருந்தோட டோசேஜ் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சென்கோஜி வயித்துல கை வைப்பான். ஆனா சென்கோஜிக்கு இந்த சின்ன டச் ரொம்பவே வலியை ஏற்படுத்தும். இந்த வழியில நான் செத்துருவேன் போல, என்ன மன்னிச்சிரு ப்ளீஸ், என்ன மன்னிச்சிரு மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு கத்திக்கிட்டே இருப்பான். அவன் சும்மா டச் பண்ணதுக்கே எனக்கு இவ்வளவு வலி வலிக்குது அப்படின்னா அவன் அந்த கன்னை யூஸ் பண்ணானா என்ன ஆகும் அப்படின்னு சென்கோஜி பயத்துல வந்து கத்திக்கிட்டு இருக்கும் பொழுது உருமா டக்குன்னு சுற்றுவான். சோ அதனால சென்கோஜி வந்து கொலாப்ஸ் ஆகி வாயில இருந்து ரத்தம் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருவான். அப்பயுமே இந்த சென்கோஜி என்ன சொல்றானா, இது எல்லாமே உன்னோட தப்பு தான், நீ அந்த டைம்ல என்னை விட்டுட்டு போனதுனாலதான் இது எல்லாமே நடந்திருக்கு, ஷிகோகு என்னை அக்செப்ட் பண்ணிக்கிட்டா, எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தா அப்படின்னு உளறிக்கிட்டு இருப்பான். அதாவது இந்த சென்கோஜிக்கு அவனை விட வீக்கா இருக்க ஒரு கிரியேச்சரை கொல்றது பிடிக்கும். பட் உருமா இதை பார்த்ததுனால சின்ன வயசுல அவனை விட்டு விலகிடுவான். அதுக்கப்புறமா ஷிகோக்கு சென்கோஜி கிட்ட பேசுவா, அந்த பூச்சிக்கு ஒரு நேம கொடு, அதை நீ வளர்த்து அதுக்கப்புறமா நீ கொல்லு, இந்த பூச்சிக்கு அப்புறம் உனக்கு பிடிச்ச உருமாவை தான் நீ நெக்ஸ்ட் ஹர்ட் பண்ணணும் அப்படின்னு ஷிகோக்கு சொல்லுவா. சோ இது எல்லாமே இந்த சென்கோஜி பண்றதுனால அவனுக்கு வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும். சோ அந்த சந்தோஷத்துக்கு யார் காரணம்? ஷிகோக்கு. சோ இந்த பூச்சி கொல்லும் பொழுது அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம் வரும் பொழுது உருமாவை கொல்லும் பொழுது அவனுக்கு எவ்வளவு சந்தோஷம் வரும். அதுக்காக தான் உருமாவை கொல்றதுக்காக பிளான் போட்டு இந்த மாதிரி பண்ணிருப்பான். ஓகே, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இந்த சென்கோஜி பைத்தியக்கார மாதிரி சிரிக்கிறான். உன்னோட துன்பப்பட்ட அந்த மூஞ்ச எனக்கு பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது, உன்னோட ஃபேமிலி செத்து போனது நல்லதுதான், ஒரு பூச்சி மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்க உன் தம்பியுமே சீக்கிரமா செத்துருவான், நான் பெட் கட்டி சொல்றேன், அந்த டைம்ல உன்னோட முகம் பாக்குறதுக்கு செம்மையா இருக்கும் அப்படின்னு இந்த சென்கோஜி பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். நம்ம உருமா என்ன பண்ணுவான் அப்படின்னா, நீ கடைசியா உன்னோட உண்மையான எண்ணத்தை சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏர்கனை யூஸ் பண்ணி சென்கோஜியோட வயிற்றுல சுட்டுருவான். சோ சென்கோஜிமே அந்த இடத்துல செத்து போயிடுறான். சென்கோஜி கொன்ன பிறகு உருமா சிசுரோ வந்து மீட் பண்றான். அப்பாடி உனக்கு ஒண்ணும் ஆகலையா, சென்கோஜிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு ஆசுமா கேப்பா. ஆசுமா சான், இந்த தடவை நான் பிராமிஸா கேட்கல, கட்டளையா சொல்றேன், ஒண்ணு இங்க நடந்ததை பத்தி வெளியே சொல்லாம அமைதியா இருக்கணும், இல்லனா சாகணும் அப்படின்னு உருமா சொல்றான். இது கேட்ட ஆசுமா அப்படியே ஷாக் ஆகிடுறா. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி உருமா வீட்டுக்கு வந்துடுறான். அவன் தாத்தாவை பார்த்து நான் அதை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறான். அவருமே என்ன சொல்றாருன்னா, நான் வந்து கிளீனிங் ப்ராசஸ பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே எங்க சீனை கட் பண்ணி ஸ்கூலை காமிக்கிறாங்க. லாஸ்ட் வீக் ஃப்ரைடேல இருந்தே அவன் வீட்டுக்கு போகல, அவனை பத்தி யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கிளாஸ் டீச்சர் சொல்றாரு. அண்ட் மத்த ஸ்டூடெண்ட்ஸுமே அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. அவனுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு டைச்சி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ சிசுரோட ஃப்ரெண்ட் மோனே வந்து அவனுக்கு என்ன ஆகிருக்கும் அப்படின்னு சிசுரோ பார்த்து கேக்குறா. சிசுருமே வாயடிச்சு போய் நிக்கிறா. அப்போ அவ உருமாவோட சீட்டை பாக்குறா. ஆனா அங்க உருமா கிடையாது. உருமா எங்க இருக்கானா, அவன் தம்பி கக்கேரோ பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கான். பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு கக்கேரோ, சாக்குரா பிளாசம் எல்லாமே வெளியே உதிர்ந்துகிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள்ல வாமாக போகுது, கக்கேரோ நீ எப்பதான் கண் விழிப்ப அப்படின்னு உருமா அவன் தம்பி கக்கேர் கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான். அவன் அன்கான்சியஸ்ல இருப்பான். அன்கான்சியஸ் சொல்றதுக்கு பதிலா கோமான்னு சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த கார் ஆக்சிடென்ட்ல இவனோட தலையிலே அந்த ஷிகோக்கு 2 டைம் அடிச்சிருப்பா கரெக்டா. அதனால இவன் தலையில 2 தையல் பெருசா போட்டிருப்பாங்க. அண்ட் அந்த தீ விபத்துல அவனோட பாதி உடம்பு எரிஞ்சு போயிருக்கும். ஒருவேளை நீ கண் விழிச்ச அப்படின்னா எனக்காக நீ கொஞ்ச நாள் வெயிட் பண்ற மாதிரி இருக்கும், இன்னும் 4 பேர் தான், இன்னும் கொஞ்சம் தான் அப்படின்னு உருமா சொல்லுவான். அப்படியே எங்க சீனை கட் பண்ணி கிரைம் டிவிஷன் டிபார்ட்மெண்ட்டை காமிக்கிறாங்க. அதுல ஊட்டா அசகோ அப்படின்னு ஒரு பொம்பளை போலீஸ காமிக்கிறாங்க. அவ வந்து அன்சாய்சான் நீங்க எங்கேயா இருக்கீங்க அப்படின்னு கேக்குறா. நீ அன்சாயை தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னா அவன் பிரேக் ரூம்ல தான் இருப்பான் அப்படின்னு ரெண்டு போலீஸ் ஆபீசர் சொல்றாங்க. உன்னைய பார்த்தா ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கே, ஏன்னா அன்சாய் வந்து ஒரு வேடான பர்சன், அவன் கூட வேலை செய்யறது ரொம்பவே கஷ்டம். ஆமா உன்னோட ப்ரொமோஷன் வந்து டிலே ஆகலையா அப்படின்னு அந்த போலீஸ் ஆபீசர் வந்து சொல்லுவாரு. இந்த பொண்ணோட ட்ரீம் என்ன அப்படின்னா இந்த கிரைம் டிவிஷனோட ஹெட் குவார்டர்ஸ்ல வேலைக்கு சேரணும் அப்படின்றது தான். ஆனா இந்த அன்சாய் மாதிரி ஒரு வேடான பர்சன் கூட இவள டீம்மேட்டா போட்டு விட்டுருவாங்க. அதனால இவ பிளான் எதுவுமே நடந்திருக்காது. சோ அதனாலதான் அந்த போலீஸ் ஆபீசர் வந்து அப்படி கேட்டிருப்பாரு. சோ ஒரு வழியா அந்த ஊட்டா அன்சாயை கண்டுபிடிச்சிட்டு அவன் ரூமுக்கு போறா. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவ கேப்பா. சும்மா டீ குடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். இங்க இவ்வளவு கேன் இருக்கு, எத்தனை காஃபி குடிச்சிங்க அப்படின்னு கேட்பான். என்னோட வயிறை பாதுகாக்கிறதுக்கு நான் எல்லாத்தையுமே சூடா குடிச்சேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். இதை யாரா கேட்டா அப்படின்னு அவ கத்திக்கிட்டு இருப்பா. முக்கியமான ஒரு விஷயம், இன்னொரு பர்சனும் காணாம போயிருக்காங்க. அவனோட பேரு சென்கோஜி காட்சுமி, மிசேகே ஹைடெக்ல படிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவன் சொல்லவும் சென்கோஜி காட்சுமியா அப்படின்னு இந்த அன்சா யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. அவர் ஒரு புக் எடுத்து பாப்பாரு. அதுல நம்ம உருமா கூட படிச்ச அந்த 5 பேத்தோட நேமே எழுதிருக்கும். ஓ அப்படின்னா இவன் உருமாவோட கிளாஸ்மேட்டா அப்படின்னு அவர் சொல்றாரு. அதோட இந்த சாப்டர் முடிக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா உருமாவை காமிக்கிறாங்க. ஒரு வழியா நான் ஒருத்தனை கொன்னுட்டேன், சென்கோஜி கிட்ட ஏமாந்த மாதிரி அடுத்த தடவை நான் ஏமாற மாட்டேன், அவங்களுக்கு இதயம் அப்படின்னு ஒண்ணு இல்ல அப்படின்னா நான் அவங்களை இறக்கமே இல்லாம கொன்னுடுவேன், அடுத்தது நீ தான் உஷுரு Yuuga அப்படின்னு சொல்லிட்டு உருமா சொல்றான். அப்படியே எங்க சீனை கட் பண்ணி ஒரு மோசமான இடத்த காமிக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே. அந்த இடத்துல ஒருத்தன் வந்து ஒரு வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் தனியா பண்ண கூட பரவாயில்ல, எல்லாரும் இருக்கும் பொழுது அந்த இடத்துல பண்ணிக்கிட்டு இருக்கான். சோ இப்பதான் அந்த உஷிரு யூகாவை காமிக்கிறாங்க. இவனுக்கு 15 வயசா, ஓகேவா. இவனை வந்து ஒரு பொண்ணு கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அண்ட் இவனுக்கு ஒரு பொண்ணு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கு. சோ இவனோட வேலை என்ன அப்படின்னா இந்த பிளேஸ்க்கு அங்கிள் வேலை பாக்குறது தான் இவனோட வேலையே, ஓகேவா. சோ சடனா இவனுக்கு வந்து ஒரு மெசேஜ் வருது. சோ அதனால ஏன்சி வெளியே வந்து பேச ஆரம்பிக்கிறான். வேற யார்கிட்ட இருந்து வரல, கஸ்டமர் கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. அப்போ ஊட்டி விட்டா பாத்தீங்களா, அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி என் வேலை முடிஞ்சிருச்சு, நான் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்புறா. அப்போ கட்டி பிடிச்சி உட்காந்துருந்தா பாத்தீங்களா, அந்த பொண்ணு வரா. இந்த மாதிரி யூனிவர்சிட்டிக்கு தேவையான எல்லா காசுமே நான் சம்பாரிச்சிட்டேன், இனிமே நான் இங்க வர மாட்டேன், உனக்கு தான் நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா. அதுக்கு அவன் என்ன சொல்றானா, ஆனா இதை நம்ம ப்ராப்பரா வெளியே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இல்லாத ஒரு இடத்துல அந்த பொண்ணை வந்து கூட்டிட்டு போயிட்டு கிஸ் பண்றான். ஆனா இவன் கிஸ் பண்றதுக்காக அப்படி பண்ணல, அந்த பொண்ணோட நாக்கு கடிக்கிறதுக்காக அப்படி பண்ணியிருப்பான். இவன் நாக்கை கடிச்ச கடியில அந்த பொண்ணோட நாக்குல இருந்து ரத்தமே வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட நாக்கை இழுத்து புடிச்சிட்டு, இதுக்கப்புறம் நீ வேலைக்கு வர மாட்டேன்னா என்ன அர்த்தம், நான் உனக்கு தேவையான அர்த்தமா, இந்த நாக்கு தானே இது எல்லாமே சொன்னுச்சு அப்படின்னா இதை எரிச்சிடலாம், நீ கஸ்டமர்ஸை யூஸ் பண்ணிருக்க, அதுல இருந்து நான் சம்பாரிச்சிருக்கேன், நீ வேலைக்கு வர மாட்டேன்னு சொன்னா நான் விட்டுருவேனா, நீ காலேஜுக்கு போற போகல அப்படின்றத பத்தி நான் கவலையே பட மாட்டேன், இதுக்கப்புறம் நான் உன்னை எப்ப வர சொல்றனோ அப்ப நீ வரணும், நான் எப்ப போக சொல்றனோ அப்பதான் நீ போகணும், புரியுதா அப்படின்னு அந்த அண்ணாவை பார்த்து அவன் மிரட்டுவான். அதுக்கப்புறம் திடீர்னு அந்த பொண்ணோட நாக்கை விட்டுட்டு, என்ன மன்னிச்சிரு ஹனா, எனக்கு நீ தேவை, ஒருவேளை நீ என்னை விட்டு போயிட்ட அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கட்டிப்பிடிப்பான். என்னையும் மன்னிச்சிரு அப்படின்னு அந்த பொண்ணு வந்து கட்டி பிடிச்சிட்டு மன்னிப்பு கேட்பா. இதுக்கப்புறம் யாராச்சும் இந்த இடத்த விட்டு வெளியே போக நினைச்சாங்க அப்படின்னா நீ போய் அவங்கள ஸ்டாப் பண்ணுவ, கரெக்டா அப்படின்னு அந்த பொண்ணுகிட்டே சொல்லுவான். சோ இந்த பொண்ணுகிட்ட அவன் பேசிட்டே இருக்கும் பொழுது அவனுக்கு ஷிகோகு கிட்ட இருந்து மெசேஜ் வருது. நம்ம 6 மணிக்கு பிரிட்ஜுக்கு கீழே மீட் பண்ணலாமா அப்படின்னு அவன் கேட்டிருக்கான். உஷிர் Yuuga 15 வயசு, பண்றது ப்ராஸ்டிடியூஷன், கடத்துறது போதை பொருள், பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறான். இவனோட ஃப்ரெண்ட்ஸ் பண்ற ஈவில்னஸ்க்கு அளவே இல்ல. சோ அப்படின்னா இந்த தடவை நான் கருணையை காமிக்காம கொல்லலாம். இதுல என்ன பிரச்சனைனா இந்த உஷிரு யூகாவை நான் எப்படி கார்னர் பண்றது, எனக்கும் ரவுடிகளுக்கும் சம்பந்தமே இல்லையே அப்படின்னு உருமா யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது வெளியே கதவு தட்டுற சத்தம் கேட்கும். உருமா போய் பார்க்கும் பொழுது அந்த போலீஸ் ஆபீசர் அஞ்சாய் அண்ட் ஊட்டா இவங்க ரெண்டு பேருமே உருமாவை மீட் பண்றதுக்காக அவங்க வந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே உருமா கிட்ட இன்ட்ரோடியூஸ் ஆயிக்கிறாங்க. இவரோட பேரை கேட்டதுக்கு அப்புறம் தான் உருமாக்கு இவர் யாருன்னு ஞாபகம் வந்திருக்கு. 4 வருஷத்துக்கு முன்னாடி உருமாவோட அப்பா அம்மா இறந்த அந்த கேஸை இவர் தான் ஹேண்டில் பண்ணிருப்பாரு. சோ அவர் இப்போ உருமா பார்த்து என்ன யோசிக்கிறாருன்னா, 4 வருஷத்துக்கு முன்னாடி இவனை பார்த்ததை விட இப்போ இவனோட பிரசன்ஸ் கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்க? 4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த கேஸை பத்தி எக்ஸ்ட்ரா கேள்வி கேட்க வந்திருக்கீங்களா அப்படின்னு உருமா கேட்கறான். இது அந்த கேஸை பத்தினது கிடையாது, சென்கோஜிக்கு என்ன ஆச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு அவர் கேக்குறாரு. அவனுக்கு என்னாச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு உருமா சொல்றான். இல்ல அவனை காணோம், அவனை பத்தி நாங்க விசாரிக்கும் பொழுது நீ தான் அவன்கிட்ட நிறைய பேசின மாதிரி சொன்னாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. நாங்க கிளாஸ்மேட்ஸ், அட்லீஸ்ட் நாங்க பேசவாச்சும் செய்வோம் அப்படின்னு உருமா சொல்றான். என்னதான் அவன் வந்து உன்னைய புள்ளி பண்ணியிருந்தாலுமே நீ அவன் கிட்ட ஃப்ரெண்டா இருந்திருக்க, அது எனக்கு குழப்பமாவே இருக்கு அப்படின்னு அவர் சொல்லவும், நான் முன்னாடியே சொல்லிட்டேன் என்னை யாரும் புள்ளி பண்ணல, இதை நான் 4 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன் அப்படின்னு உருமா ஒரு மாதிரி முறைச்சி சொல்லுவான். ஓ ஆமால நீ சொன்ன அப்படின்னு அவர் சொல்றாரு. ஓகே, கடைசியா ஒரு கேள்வி, இதை நான் ஜென்ரலா தான் கேக்குறேன். ஒருவேளை உன் பேரண்ட்ஸ் ஆக்சிடென்ட்ல சாகாம யாரோ ஒருத்தங்க கொன்னு இருக்காங்க அண்ட் உன் தம்பியையும் இந்த மாதிரி ஒரு நிலைமையில தள்ளி விட்டுருக்காங்க அப்படின்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு அவர் கேக்குறாரு. அதுக்கு உருமா என்ன சொல்லுவானா, அந்த மாதிரி ஒரு பர்சன் இருந்தானா நான் அவனை கொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டு இந்த 2 ஆபீசருமே பயந்துருவாங்க. ஏன்னா உருமாவோட எக்ஸ்பிரஷன் அந்த டைம்ல வேற மாதிரி இருக்கும். அவன் இதை வெறும் வார்த்தையா சொல்லல அப்படின்னு அந்த போலீஸ் ஆபீசர் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கும் பொழுது உருமாவோட தாத்தா அங்க வந்துடுறாரு. உங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்க கேட்டுட்டீங்களே, அப்ப கிளம்புங்க, அவன் ஆல்ரெடி 4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த விஷயத்தை நினைச்சு இப்பதான் கொஞ்சமா மீண்டு வந்திருக்கான், நீங்க மறுபடியும் மறுபடியும் கேட்டு அவனை டார்ச்சர் பண்ணாதீங்க, கிளம்புங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லவும் இந்த 2 போலீஸ் ஆபீசருமே வந்து கிளம்புறாங்க. உருமாவோட தாத்தா என்ன சொல்றாருன்னா, அவனுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துருச்சு, ஒருவேளை தடையை மட்டும் அவனுக்கு கிடைச்சிருந்துச்சுன்னா இந்நேரம் என்ன ஆகிருக்கும் அப்படின்ற மாதிரி உருமா தாத்தா சொல்லவும், இப்ப அப்படியே சீனை கட் பண்ணி இந்த சைக்கோங்க எல்லாம் மீட்டிங் போற மாதிரி பேசியிருந்தாங்க இல்லையா, சோ எல்லாருமே வராங்க. இந்த ஷிகோக்கு என்ன பண்றானா, ஒரு காக்காவை பிடிச்சி அந்த காக்காவோட ஒவ்வொரு ரெக்கையா புடிச்சு புடுங்கி போட்டுட்டு இருக்கா. அண்ட் அதுக்கப்புறமா அதோட கழுத்தை பிடிச்சி திருகி சாவடிச்சிடறா. சென்கோஜி காணாம போயிட்டான் அப்படின்னு ஷிகோக்கு 4 பேர்த்திட்டி சொல்றான். இந்த உஷிருகாக்கு மேட்டர் தெரியாது போல, அதனால இதை கேட்டு அவன் ஷாக் ஆகுறான். நம்ம 5 பேத்துல யாருமே சொல்லிக்காம மாயமா மறைஞ்சு போக மாட்டாங்க அப்படின்னு ஷிகோக்கு சொல்றா. டே கூகா, நீ அவனை கான்டாக்ட் பண்ணியா அப்படின்னு Yuuga கேக்குறான். ஆமா நான் அவனை கான்டாக்ட் பண்ணேன், ஆனா வாய்ஸ் மெயில் தான் அப்படின்னு கூகா சொல்றான். நான் வந்து 3 பாசிபிலிட்டி சொல்றேன். ஒன்னு, அவன் உயிரோட இருக்கான் ஆனா அவனால கான்டாக்ட் பண்ண முடியல. இன்னொன்னு, அவன் உயிரோட இருக்கான் ஆனா ஏதோ ரீசனுக்காக அவன் கான்டாக்ட் பண்ணல. மூணாவது ரீசன், அவன் செத்து போயிருக்கலாம் அப்படின்னு ஷிகோக்கு சொல்லுவோம். இது கேட்டு அந்த 4 பேருமே ஷாக் ஆகுறாங்க. இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, சென்கோஜி 4 வருஷத்துக்கு முன்னாடி உருமாக்கு பண்ணதை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு கூகா சொல்லுவோம். ஷிகோக்குக்கு அப்பதான் வந்து ஒரு ஸ்பார்க் ஆகுது. நமக்கு சென்கோஜி பத்தி நல்லாவே தெரியுமே, அவன் வந்து உருமாவை சரியா புள்ளி பண்ணலன்னு நினைச்சிருப்பான், அதனால வந்து அவனை போட்டு புள்ளி பண்ணிட்டு இருக்கலாம். சோ எனக்கு தெரிஞ்சு சென்கோஜி உயிரோட தான் இருக்கான், பட் இந்த ரீசனுக்காக அவன் நம்மள கான்டாக்ட் பண்ணல அப்படின்னு மடக்கோ ஹீரா சொல்றான். அந்த உருமாவா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் ஷிகோக்கு மட்டும் தனியா காமிக்கிறாங்க. அவளுக்கு மட்டும் தான் தெரியுது சென்கோஜி செத்து போயிட்டான் அப்படின்றது. சோ அதனால அவன் என்ன சொல்றான்னா, இன்னைக்கான மீட்டிங் முடிஞ்சிருச்சு, எல்லாமே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறா. சோ ஷிகோக்கு தனியா நடந்து வந்துகிட்டு இருக்கா. இப்போ இந்த யூகா யாரையோ பைக்ல உட்கார வச்சுட்டு அவனோட இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேக்குறாங்க, இது யாரு உன் பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இவ இப்பதான் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்கா, மீக்கி வந்து இவளை இன்ட்ரோடியூஸ் பண்ணா அப்படின்னு யூகா சொல்லுவோம். இவ ரொம்ப அழகா இருக்காளே, உன் பேர் என்ன அப்படின்னு அவன் கேட்கவும், நான் தான் ஆசுமா சிசுரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. எதுக்காக ஆசுமா இந்த இடத்துக்கு வந்திருக்கா அப்படின்றத நம்ம அடுத்த சாப்டர்ல பார்க்கலாம். உருமா யூகா படிக்கிற ஸ்கூலுக்கு போயிட்டு அவனை பத்தி விசாரிக்க ட்ரை பண்றான். சோ ஒரு பொண்ணு வருது. அந்த பொண்ணு கிட்ட இந்த மாதிரி யூகா பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கவும், யூகா அந்த அழகா இருப்பானே அவனா, அவனை பத்தி எனக்கு ஃபுல்லா தெரியாது, பட் அவனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு மட்டும் தெரியும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுவோம். அதுக்கப்புறம் இன்னொரு பையன் விசாரிப்பான். யூகா வந்து ரொம்ப நல்லவன், அவனுக்கு நல்ல கிரேட்ஸுமே இருக்கு அப்படின்னு அவன் சொல்லுவான். அப்புறம் கடைசியா ஒரு பொண்ணு கேட்கவும், நாங்க வந்து ஒரே மிடில் ஸ்கூல்ல தான் படிச்சோம், அதுக்கப்புறம் அவன் மாறிட்டான், ஃபர்ஸ்ட் அவன் மோசமா நடந்துக்கிட்டான், பட் இப்ப அவன் அப்படி கிடையாது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு அதுக்கப்புறமா இன்னொன்னு சொல்லும், அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் அவன் ரொம்பவே சோகமா தெரிஞ்சான், அண்ட் அதுக்கப்புறமா அவன் ஸ்கூலுக்குமே வரல அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுவோம். என்ன இன்சிடென்ட் அப்படின்னு நம்ம உருமா கேட்பான். அதுவா, உஷிரு யுகா சக்குராபா கரனை தேர்ட் இயர் ஹை ஸ்கூல்ல இருந்து லவ் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவளை பார்த்ததுக்கு அப்புறம் அவன் ரொம்பவே மாறிட்டான். அவன் இந்த டெசாய் ஹை ஸ்கூல்ல பிக் பண்ணதுக்கு ரீசனே கரனோட ஃபர்ஸ்ட் சாய்ஸா இந்த ஸ்கூல் இருந்ததுனாலதான். ஆனா அவ திடீர்னு காணாம போயிட்டா. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ஸ்கூல் முடிஞ்ச பிறகு நான் கரனை வந்து மீட் பண்ணேன், அவ ரொம்பவே சோகமா இருந்தா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா நான் கேட்டேன், ஆனா அவ எதுவுமே சொல்லல. சோ அதனால வந்து நான் முதல்ல வீட்டுக்கு கிளம்பிட்டேன், அப்பதான் வந்து நான் அவளை கடைசியா பார்த்தேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுவா. அவ காணாம போன மறுநாள் வந்து கேஸ் ஃபைல் பண்ணாங்க. ஆனா அவளை கண்டுபிடிக்கவே முடியல. நிறைய பேரு சூசைடா இருக்குமோ இல்ல சூப்பர் நேச்சுரலா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இது வரைக்குமே ஒரு லீடு கூட கிடைக்கல. அதனால உஷிரு யுகா ரொம்பவே சோகமா தெரிஞ்சான், அதனால அவன் ஸ்கூலுக்கு வரதை நிறுத்திட்டான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கும். இதெல்லாம் உருமா கேட்டுட்டு என்ன சொல்றானா, ஒருவேளை அவன் இந்த மாதிரி மோசமா நடந்துக்கிறதுக்கு ரீசன் இதனால தானா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிடறான். இப்ப யூகோட பிளேஸ காமிக்கிறாங்க. அதுல நம்ம சுசுரு உட்காந்துட்டு இருக்கா. இது என்ன பிளேஸ், இவ்வளவு டார்க்கா இருக்கு, மியூசிக் சத்தமா இருக்கு, இங்க இருக்க மனுஷங்களை பார்த்தாலே பயமா இருக்குது, எல்லாருமே ஒரே ஏஜ்ல தான் இருக்காங்க அப்படின்னு அவன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருப்பா. அப்போ ஒருத்தன் வந்து மிக்கியை கூப்பிடுவான். இந்த மிக்கி என்கிட்ட இது வரைக்குமே வந்து பேசல, அவளோட ஜாப்ல என்னமோ ஹெல்ப் பண்ணுன்னு கேட்டா, என்ன மாதிரி பார்ட் டைம் ஜாப் இது அப்படின்னு சிசுரு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது ஒருத்தவன் நம்ம சிசுரு மேலேயே கை போட்டுட்டு, உன் பேர் தான் சிசுருவா, சந்தோஷமா இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு சிசுருவை செடியூஸ் பண்ண ட்ரை பண்ணுவான். அதுக்குள்ள மிக்கி அங்க வந்துட்டு நிறுத்து காவசியமா அப்படின்னு சொல்லிடுவா. சோ அவன் அங்கிருந்து ஏஞ்சி போயிருவான். சிசுரு அவன் பக்கத்துல இருக்கும்போது கேர்ஃபுல்லா இரு அப்படின்னு மிக்கி சொல்றா. அந்த புறம்போக்கு எப்ப பார்த்தாலும் அதே நினைப்புல தான் இருப்பான், அவன மாதிரி மோசமான பர்சன் இங்க ஏன் இருக்காங்க, அண்ட் அது மட்டும் இல்லாம இது என்ன மாதிரி பார்ட் டைம் ஜாப் அப்படின்னு சிசுரு கேப்பா. என்ன மன்னிச்சிரு சிசுரு, இது வந்து ப்ராஸ்டிடியூஷன், இந்த கவஷிமா தான் கஸ்டமர்ஸ்க்கு கேர்ள்ஸ் அரேஞ்ச் பண்ணுவான், நீங்க இருந்தா மட்டும் போதும், அதுக்கப்புறம் நீங்க இருந்து போயிடலாம் யூகாவை சந்தோஷப்படுத்துறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த மிக்கி சொல்லுவா. யூகாவா, அந்த யூகாவா அப்படின்னு சிசுரு வந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பா. நான் நினைச்சேன் நிறைய கேர்ள்ஸ் வந்து கூட்டிட்டு வந்தா Yuuga சந்தோஷமா இருப்பான்னு சொல்லிட்டு, ஆனா இந்த எல்லா கேர்ள்ஸுமே யூகாக்கு தான் எய்ம் பண்றாங்க, நான் தோக்க விரும்பல, சிசுரு நீ அவனுக்கு எய்ம் பண்ணாத ஓகேவா அப்படின்னு முறைச்சு பேசுவா. சிசுரு இதை கேட்டு பயந்துட்டு நீ என்னடி சொல்ற அப்படின்னு ஷாக்கா இருப்பா. இப்போதைக்கு நீ இதை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மிக்கி சிசுருக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கொடுக்குறா. அவளுமே சேஞ்ச் ஆக போயிருவா. சோ இவ ட்ரெஸ் மாத்திட்டு கண்ணாடியில பாப்பா, நான் ரொம்ப அழகா இருக்கல, ஐயோ நான் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் முட்டாளா, முதல்ல நான் இங்கிருந்து போகணும், ஆனா இந்த மிக்கி உஷுரு மேல ரொம்பவே காதல்ல இருக்கா அப்படின்னு சிசுரு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த கவாஷிமா இருக்கான் இல்லையா, அவன் வந்து இந்த பாத்ரூம்குள்ள வந்துட்டு சிசுரு வந்து கட்டி பிடிச்சிருவான். உன்னோட கிளாத்ஸ் ரொம்பவே அழகா இருக்கு, என் கூட நீ அதை பண்றியா ப்ளீஸ் அப்படின்னு அவன் கேட்பான் பாருங்க. அப்ப அவன் வாயில இருந்து நாத்த வரும். அது நம்ம சிசுருவால தாங்க முடியாது. அவன் டக்குன்னு என்ன பண்ணுவான் அப்படின்னா சிசுரோட கிளாத்ஸ் வந்து ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணுவான். சிசுரு என்ன பண்ணுவானா அவரோட எல்போ யூஸ் பண்ணி அவன் நெஞ்சில அடிச்சிருவா. சோ அவன் வந்து தள்ளி போயிருவான். இப்போதைக்கு நீ நான் மட்டும்தான், ஆனா இதுக்கப்புறம் இங்க வேலை செய்யற எல்லாருமே உன்னைய பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் செடியூஸ் பண்ணவே ஆரம்பிச்சிருவான். யாராச்சும் என்ன காப்பாத்துங்க அப்படின்னு சிசுரு கத்துவா. நீ பேசுறது யாருக்குமே கேட்காது அப்படின்னு அவன் சொல்லுவான். நான் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டேன், உருமா கூன் எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு அவன் சொல்லுவா. அப்ப கதவு திறந்துட்டு யாரோ இவனை எட்டு வச்சு தள்ளி விட்டுறாங்க. நம்ம சிசுரு வந்து உருமா கூன் அப்படின்னு சொல்லுவா. நம்மளும் உருமா தான் வந்திருக்கானா அப்படின்னு யோசிப்போம். ஆனா அங்க வந்திருக்கிறது உஷுரு Yuuga. நீ இப்பெல்லாம் ரொம்ப மோசமா நடந்துகிட்டு இருக்க காவாஷிமா, நான் உன்கிட்ட அப்பயே சொன்னேன் பொருட்கள் மேல கை வைக்காதன்னு சொல்லிட்டு, உனக்கு பண்ணணும்னா நீ காசு கொடுத்துட்டு பண்ணு, எம்ப்ளாய் இருக்கிறதுனால உனக்கு டிஸ்கவுண்ட்லாம் கிடையாது அப்படின்னு Yuuga சொல்லுவான். சாரி இனிமே நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு கவாஷிமா சொல்லுவான். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா இந்த Yuuga கிட்ட வேலை பார்க்குற எல்லா பொண்ணுங்களையுமே அவன் ஒரு பொருளா தான் பாத்துக்கிட்டு இருக்கான். ஓகே, இந்த Yuuga வந்து கவாஷிமா அடிச்சு போட்டுட்டு நீ இப்போதைக்கு வீட்டுக்கு போ கவாஷிமா அப்படின்னு சொல்லி அவனை அமுச்சு விட்டுறான். நீ வந்து மிக்கியோட ஃப்ரெண்டு தானே, உனக்கு அந்த கிளாத்ஸ் வந்து சூட் ஆகுது, பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிடுவான். ஒருவேளை இவன் நல்லவனோ அப்படின்னு சிசுரு யோசிக்க ஆரம்பிச்சிருவா. சிசுரு நீ எங்க போன அப்படின்னு மிக்கி கேப்பா. சாரி சாரி டாய்லெட்டுக்கு கொஞ்சம் போயிருந்தேன். சரி அது இருக்கட்டும், நீ யூகாவை பாத்தியா அப்படின்னு மிக்கி கேப்பா. என்னது அவன் இங்க இல்லையா அப்படின்னு சிசுரு கேப்பா. நீங்க யூகாவை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவன் வெளியே போயிட்டான் அப்படின்னு ஒருத்தன் வந்து சொல்லவும் எங்க போனான் அப்படின்னு மிக்கி கேப்பா. யாருக்கு தெரியும், அவன் ஆனா இன்னைக்கு வரமாட்டான், அவன் சில தடவை இங்க இருந்து கிளம்பிடுவான், அவன் எங்க போறான்னு யாருக்குமே தெரியாது, அவன் எப்ப போவான்னு கூட யாருக்கும் தெரியாது, ஆனா அவன் அடிக்கடி வெளியே போயிருவான் அப்படின்னு அவன் சொல்லவும் இப்போ அங்க சீனை கட் பண்ணி யூகாவை காமிக்காங்க. அவன் ஏதோ ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு கையில பொருட்கள் எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். அங்க பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணை வந்து அவன் நியூடா வந்து கட்டி போட்டு வச்சிருக்கான். என்ன ஒழுங்கா சாப்பிட்டுட்டு இருக்கியா அப்படின்னு அந்த பொண்ணை பார்த்து இவன் கேட்கவும் அந்த பொண்ணு Yuuga அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்க வந்துட்டு இருக்கும். கிட்ட வந்ததுக்கு அப்புறம் சாவுடா சாவுடா சாவுடான்னு கத்த ஆரம்பிச்சிரும். அப்ப அந்த பொண்ணு மூஞ்சி பாத்தீங்கன்னா அட்டாக் ஆன் டைட்டன்ல வர டைட்டன் மாதிரியே இருக்கும். ஆனா அவளால ஒரு கட்டத்துக்கு மேல யூகாவை ரீச் பண்ண முடியாது. ஏன்னா அவ கால்ல வந்து செயின் இருக்கும் இல்லையா, சோ அதனால வந்து அப்படியே அவ கீழே விழுந்துருவா. ஏ அப்படிலாம் சொல்லக்கூடாது, நான் தான் இந்த ரூமுக்கு காசு பே பண்றேன் அண்ட் உனக்காக சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன், உன்னை விட பெட்டரான உமனே இங்க கிடையாது கரண் அப்படின்னு அவன் சொல்லுவான். நெக்ஸ்ட் சீன்ல இதை பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு வந்து அழுதுகிட்டு இருக்கு. ஓப்பனிங்ஸை தவிர கேர்ள்ஸ்க்கு வேற பர்பஸே கிடையாது, என்னோட ஆசைய தீர்க்கறதுக்கு தான் இந்த ஓப்பனிங். கரண் என்னை பொறுத்த வரைக்கும் நீ தான் பெஸ்ட் ஓப்பனிங், உன் கூட பண்ணும்போது மட்டும்தான் என்னோட தாகமே தீருது, நான் உன்னை வேற யார்கிட்டயும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இந்த Yuuga பைத்தியக்கார மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பான். நான் ஓப்பனிங்னு எதை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும்ட்டு நினைக்கிறேன். ஓகே, இதோட சாப்டர் முடியுது. எனக்கு தெரியும் வீடியோட ஸ்டார்டிங்ல நான் சாப்டர் 10 வரைக்கும் போறேன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் என்னால் முடியல. ஆடியோ ரெக்கார்ட் பண்ணவே ரொம்ப நேரம் டைம் ஆயிடுச்சு. அண்ட் அது எடிட் பண்ணதுக்கும் ரொம்ப நேரம் டைம் ஆயிடுச்சு.
ஆக்சுவலி வந்து தொண்டை வலிக்குது, அதுக்கப்புறம் கை வலிக்குது, ஒழுங்காக எடிட் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால தான் வந்து நான் வந்து சாப்டர் 7 வரைக்கும் போகலான்ட்டு பிளான் பண்ணிட்டேன். ஸோ இன்னும் கொஞ்ச நாள் டைம் கொடுத்தீங்க அப்படின்னா, கொஞ்ச நாள்னால் ரொம்ப நாள் கிடையாது, 2 நாள் டைம் கொடுத்தீங்கன்னா நான் வந்து சாப்டர் 10 வரைக்கும் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you guys in the next video.